தாய்மண்ணை வணக்கம். இனிய காலை வணக்கம். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நமது Manikandaprabu OM NANTHI SITHAR YouTube channel மற்றும் முகநூல் பார்க்கும், இன்ஸ்டாகிராம் பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் இந்த நேரத்திலே காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் சிறப்பான நாட்களாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். அதுபோல இன்றைய செய்தியாக பாராட்டுதல் நம்முடைய திண்டுக்கல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லக்கூடிய எம்பி அவர்கள் ஆர்எஸ் சச்சிதானந்தம் தோழர் அவர்களும் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் எல்லோருடைய இதயத்திலும் குடிகொண்டுள்ளார்கள். இவர்கள் இருவருமே சிறப்பாக பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல ஒரு ஆனந்தமாக ஒரு நிகழ்ச்சியாக இருக்கிறது. அதுபோல இந்த மணிகண்ட பிரபுவுக்கு ஒரு சின்ன ஒரு கோரிக்கை தமிழக முதல்வர் அவர்களுக்கே நாங்கள் கோரிக்கை வைத்தோம். அவர் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்று சொல்லி எமக்கு தொலைபேசியிலே அந்த என்னுடைய முதல்வர் தனிப்பிரிவு மனுவிலே சொல்லியிருந்தார். தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நெகிழ்ச்சியான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பழனி மற்றும் திண்டுக்கல் செல்லும் சாலையிலே அதன் அருகே தான் இந்த ஜிஹெச் சுகாதார மருத்துவமனை உள்ளது. அந்த இடத்திலே அதற்கு நிழற்கூடம் தேவை என்று யாம் கேட்டிருந்தோம். அதற்கு அந்த இதிலே வந்து புதிய பேருந்து நிலையம் இருந்திருக்கு, அதனால் இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இருந்தாலும் முதல்வர் அவர்கள் சிறப்பாக எது கேட்டாலும் செய்வார் என்று சொல்லிக்கொண்டு அந்த கர்ப்பிணி பெண்கள் மற்றும் ஸ்கூல் குழந்தைகள்லாம் சில நேரத்திலே அந்த பஸ் நிறுத்தத்திலே இருக்கிறார்கள். ஆகையாலே இதை கவனத்தில் கொண்டு இந்த குழந்தை ஒரு அன்பாக எடுத்துக்கொண்டு எமக்காக அந்த தற்சமயத்திற்காக ஒரு நிழற்கூடம் வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு அந்த கர்ப்பிணி பெண்கள்லாம் பதினெட்டு பட்டியும் இந்த சுகாதார மருத்துவமனைக்கு வருகிறார்கள். அந்த அவர்களெல்லாம் அந்த கர்ப்பிணி பெண்கள், ஐயா எங்களுக்கு இங்கே ஒரு நிழற்கூடம் தமிழக முதல்வரிடம் சொல்லி எங்களுக்கு வேண்டும் என்று கேட்டார்கள். ஆகையாலே இதை நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் இந்த குழந்தை ஒரு கோரிக்கையாக இந்த எம் சச்சிதானந்த தோழர் அவர்கள் நெருங்கிய நண்பரும் ஆகிய எமக்காக இந்த மாவட்ட ஆட்சியரும் இதை ஒரு கோரிக்கையாக எடுத்துக்கொண்டு இந்த தேசிய கல் உயிரோட்டமாக யாம் எப்படி வணங்குகிறோமோ அதுபோல இந்த குழந்தைக்காக இரு நிழற்கூடம் தேவை என்று இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறோம். மதுரை செல்லும் பாதை மற்றும் பழனி செல்லும் பாதையிலே தாய்மண்ணே வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாகவே வாழ்த்துக்கள்.